Welcome G M Tailor and Aari designer.
என்ன குழம்பு தெரியுமா இன்னைக்கு நம்ம வீட்டில்? கருவாட்டு குழம்பு. இன்னைக்கு என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஒரு வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுட்டு சூப்பர் மஞ்சரதமே நெத்திலி கருவாடு செம்ம டேஸ்ட்டுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் வச்சுட்டு இறக்கும்போது சூடாக நல்லெண்ணெய் ஊற்றி யார் யார் கருவாடு குழம்பு பிடிக்கும், சோறு இன்னும் ஒரு கரண்டி வேணும்னு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. வெங்காயம் வந்து இந்த மாதிரி முழுசாக இருக்கணும், எடுத்து கடிக்கிற மாதிரி. பார்த்தீங்களா, ரொம்ப வாங்கிடக்கூடாது. இந்த மாதிரி வெள்ளைப்பூடுமே வந்து இந்த பார்த்தீங்களா, நான் எப்படி வைப்பேங்கிறது தெரியணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எப்படி வைப்பேன், எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேவா? என்னோடய சேனல் பார்க்குறவங்க எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.